ரஜினிகாந்தோடைய அடுத்த படம் என்ன, அதை பத்தி என்ன தகவல்?
பேசப்படுற கதைகள் அல்லது சொல்லப்படுற செய்திகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் 5 படத்துக்கான தகவல்களை வந்து மக்கள் சொல்றாங்க. அட்லி இயக்கத்துல சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல ரஜினி நடிக்கிறாரு, அவர் கூட சல்மான் கான் நடிக்கிறாரு.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் எஸ் சங்கர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் புத்தன்.
வேட்டையன், கூலி அப்படின்னு படங்கள் போயிட்டு இருக்கு. அந்த ரெண்டு படங்களை பத்தி எதுவும் புதிய தகவல்கள் இருக்கா?
புது தகவல்னு ஒன்றும் இல்லை. வேட்டையன் வந்து இப்போ அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு போயிட்டு இருக்கு. இப்போ என்னன்னா அந்த ரிலீஸில் தான் வந்து ரிலீஸ் டேட் என்ன அப்படிங்கிறதுல ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்கு. ஏன்னா அந்த தேதியில வந்து கங்குவான்ற படத்தை ரிலீஸ் பண்றதை அறிவிச்சிட்டாங்க. அக்டோபர் 10ஆம் தேதி கங்குவா உலகம் முழுக்க ரிலீஸ் அப்படின்னு போட்டாங்க. இந்த லைக்கா நிறுவனம் வந்து ஏற்கனவே அக்டோபர் 10ஆம் தேதி தான் இந்த படம் ரிலீஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அதை பற்றி எதுவும் தகவல் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. இது வந்து ரசிகர்கள் தரப்புல மிகுந்த ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ரிலீஸ் ஆகிற சாதாரண படம் இல்லை, ரஜினிகாந்த் அமிதாப் பச்சன் இணைந்து நடிச்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய படம் அது. அந்த படத்துக்கு முன்னாடி கங்குவாலாம் ஒன்றுமே கிடையாது. ஆக்சுவலாக அவங்க என்னதான் இது பண்ணியிருந்தா கூட இந்த படத்தோட ஸ்டார் வேல்யூ ப்ளஸ் அந்த நேஷன் வைடு உலகம் முழுக்க ரிலீஸ் ஆகிற, ஆமாம், பேன் குளோப் படம் மாதிரி தான் இது.
பேன் இந்தியா இது.
உலகம் முழுக்க ரிலீஸ் ஆகிற ஒரு மிகப்பெரிய படத்தை இவங்க வந்து ஏதோ கண்டுக்காம இருக்கிற மாதிரி வந்து ரசிகர்கள் ஃபீல் பண்ணாங்க. நான் ரசிகர்கள் நினைக்கிறத சொல்றேன். அந்த பக்கம் வந்து லைக்கா தரப்புல இருந்து அந்த அமைதியாக தான் இருக்காங்க இன்னும். ஏதாவது ஒரு டேட்டை வந்து அவங்க லாக் பண்ணணும். ஒன்று அக்டோபர் 10ன்றது 30ஆம் தேதிக்கு மாற்றணும், ஏன்னா தீபாவளி டைம். ஆனால் ரஜினி சாரே வந்து தசராவுக்கு தான் படம் ரிலீஸ்ன்னு அவர் சொல்லியிருந்தார், அவராக சொன்னது அது. அதனால அந்த ஒரு குழப்பம் இருக்கு. அக்டோபர் 10ஆம் தேதி ஒருவேளை 2 படங்களும் மோதுனா அது வந்து எந்த படத்துக்கு லாஸ்ன்றதை விட பொதுவாகவே வந்து திரையரங்குகளுக்கு தான் அது நஷ்டம். ஏன்னா ரெண்டுமே தனித்தனியாக வரும்போது தான் அந்த முழு ஓப்பனிங் கிடைக்கும், நல்ல வசூல் கிடைக்கும். அப்படி இல்லாமல் வந்து ரெண்டு பெரிய படங்களும் ஒன்றா மோதும் போது தேவையில்லாத வந்து ரெண்டு படத்துக்குமே வந்து வசூல் குறையும்.
இப்ப அதுக்கு ஒரு உதாரணமா நம்ம வந்து கல்கி படத்தை சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
கல்கி மட்டும் தனியா வந்து இப்ப பயங்கர சூப்பர் ஹிட்டா போயிட்டு இருக்கு.
நிச்சயமா கல்கி வந்து என்னன்னா இந்திய சினிமாவே பார்க்காத வசூலுங்க அது. இது வரைக்கும் இந்திய நம்ம நான் சொல்றேன்ல, இதுதான் ஜவான் தான் ஹையஸ்ட் கலெக்ஷன் சொன்னாங்க, 125 கோடின்ட்டு. இந்த படம் முதல் நாளே கிட்டத்தட்ட 200 கோடி, 191 கோடி வசூல் பண்ணிக்கிறது உலகம் முழுக்க அனைத்து மொழிகளிலும், குறிப்பா இந்தியில பட்டைய கிளப்புது படம். அதுல தரணது ஆதர்ஷ் என்ற அந்த சினிமா ட்ரேட் அனலிஸ்ட் அவர் வந்து எழுதுறாரு, ஒன்று படம் ரிலீஸ் ஆன முதல் நாளை விட படம் ரிலீஸ் ஆன ரெண்டாவது நாள் அதிக வசூல், அதிக கூட்டம், மூணாவது நாள் இதை விட மிக பெருசா இருக்கு, தியேட்டருக்காரங்கெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமா வந்து ரிப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு வந்து அவர் குறிப்பிட்டிருக்காரு.
ஏன்னா இது மாதிரியான பிரம்மாண்ட படங்கள் தனியா ரிலீஸ் ஆகுறது கூட ஒரு வணிக ரீதியா அது ஒரு ஆப்ஷனா உருவாகுது.
நிச்சயம் நிச்சயமா. இன்னொன்னு, இந்த படத்துல அமிதாப் வந்து கிட்டத்தட்ட அவர் தான் ஹீரோ.
இன்னொன்று அவருக்கான ஆக்ஷன் காட்சிகள் எல்லாம் பிரமிக்க வைக்குது. அதில் பூந்து விளையாடி இருக்காரு அவரு. அதனால இந்தியாவில், குறிப்பாக நார்த் இந்தியாவில் அந்த படம் மிகப்பெரிய ஹிட்டு. பிளாக் பஸ்டர்னா ரியல் பிளாக் பஸ்டர் அந்த படம்.
இந்த கூலி வந்து ஜூலை சொன்னாங்க, ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லி அந்த டெஸ்ட் எடுக்கும்போது அந்த ஒரு படத்தை போட்டு வெளியிட்டு சொன்னாரு.
ஆமா ஆமா ஆமா,
அப்போ ஏதாச்சும் ஒரு அப்டேட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல ஜூலைல?
இருக்கு இருக்கு. இந்த முதல் வாரத்துல
இல்ல கூலி பத்தி அந்த அதை ஏதாச்சும் ஒரு போஸ்டரோ ஏதோ வெளியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா கண்டிப்பா ரிலீஸ் பண்ணுவாங்க. அது 2ஆம் தேதி படப்பிடிப்புன்னு நினைக்கிறேன். ஜூலை 2ஆம் தேதி படப்பிடிப்பு ஆரம்பம். அதுக்கு முன்னே ஏதாவது வந்து கண்டிப்பா ரிலீஸ் பண்ணுவாங்க. அதே போல வேட்டையனுக்கு ஒரு அப்டேட்டு பெருசா இப்ப வந்து ஜனங்க எதிர்பார்க்குறாங்க. அது வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த படம் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும் போதே வந்து அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்று ரிலீஸ் டேட்டு, அப்புறம் படத்தோட சிங்கிள் அல்லது டீசர் அந்த மாதிரி ஏதாவது வந்து வர்றதுக்கு வாய்ப்பு.
இல்ல வேட்டையன், கூலி, அதுக்கு பிறகு ஜெயிலர் 2 அப்படின்னு பல்வேறு தகவல்கள் வெளிவந்துகிட்டே இருக்கு. அடுத்து செய்ய போகிற படம் என்ன? ரஜினிகாந்தோடைய அடுத்த படம் என்ன? அதை பத்தி என்ன தகவல் இருக்கு?
இப்போ வந்து வேட்டையன் முடிஞ்சிருச்சு, கூலி தான் தொடங்க போகுது. இப்போ இந்த 2 படங்கள் தான் அபிஷியல். அதுக்கு அடுத்து ஜெயிலர் 2, அது ஆல்மோஸ்ட் 99% கன்ஃபார்ம்டு. இந்த 1% என்னன்னா அது அபிஷியலாக சொல்லணும், அவ்வளோதான். ஸோ இந்த படங்கள் தான் அவருடைய லைனப் இப்போதைக்கு. ஆனால் வந்து பேசப்படுற கதைகள் அல்லது சொல்லப்படுற செய்திகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் 5 படத்துக்கான தகவல்களை வந்து மக்கள் சொல்றாங்க.
நம்மளே சொல்லிட்டு இருக்கோம் மீடியா.
ஆமா, நம்மளும் தான் சொல்லியிருக்கோம். அதை நம்ம அதை இங்க பேசுறோம், அவ்வளவுதான்.
ஆமா ஆமா,
என்னன்னா போன வாரம் பார்த்தீங்கன்னா 2 செய்திகள் வந்தது ரஜினியோட புது படங்கள் பத்தி. ஒன்று, கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்துல சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல ரஜினிகாந்த் நடிக்கிறாரு, இது ஒரு செய்தி. இன்னொன்று வந்து அட்லி இயக்கத்துல சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல ரஜினி நடிக்கிறாரு, அவர் கூட சல்மான் கான் நடிக்கிறாரு. இந்த 2 செய்திகளும் தான் வந்து பரபரப்பா ஒரு வாரமா பேசிட்டு இருந்தாங்க. சோசியல் மீடியா எங்க பார்த்தாலும் வந்து இது நீங்க இப்போ எக்ஸ் தளத்துல பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து ரஜினிகாந்த் தான் ட்ரெண்டிங்ல இருந்தார். இந்த படங்களுக்காக ரஜினி தான் ட்ரெண்டிங்ல இருந்தார். இந்த 2 செய்திகள்னு ஏதாவது உண்மை இருக்கான்னா 2 செய்திகளும் உண்மையா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நடக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரியான கேட்டகரியில உள்ள செய்திகள் இதெல்லாம்.
எதுவுமே அன்கன்ஃபார்ம்டு நியூஸ் தான் அது.
ஆமா ஆமா
நம்மளே வந்து உருவாக்குறது மாதிரி தான் இருக்கு.
ஆமா ஆமா. ஆனா ரஜினி தரப்புல இருந்து வந்து பல பேர் வந்து ரஜினியை பாக்குறாங்க போயிட்டு. ஒரு ஹிந்தி ப்ரொடியூசர் போய் பார்த்துருந்தாரு. நான் படம் அடுத்த படம் வந்து ரஜினியோட சேர்ந்து நான் பண்றேன், அது வந்து பான் இந்தியா படமா உருவாகும், ரஜினி தான் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவு போட்டிருந்தார், ப்ரொடியூசரே போட்டிருந்தார். அப்ப அந்த படத்தை எந்த லிஸ்ட்ல வைக்கிறது? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சங்கரோட ஒரு படம் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஆமா,
ஸோ அந்த ஒரு படம் இருக்கு.
இப்ப இதெல்லாம் பார்த்தா 2024, 25, 26
ஆமா, இன்னும் ஒரு 6 வருஷத்துக்கு வந்து படங்கள் ஆமா போய்கிட்டே இருக்கும்.
இல்ல ஒரு 5 ஆண்டுகள் தொடர்ந்து இருக்கு.
அதனால இப்படி பல செய்திகள் வந்து ரஜினியோட அந்த அடுத்தடுத்த படங்களை பத்தி வந்துகிட்டே இருக்கு. செய்திகள், வதந்திகள் அல்லது ஆருடங்கள், இப்படி நிறைய அதை சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா ஒரு கன்ஃபார்ம்டு நியூஸ் ஒன்று இருக்கு, அது வந்து ஒரு மெகா எக்ஸ்க்ளூசிவ்னு வச்சுக்கலாம். அந்த செய்தி என்னன்னா, நம்ம ஏற்கனவே நம்ம சேனல்லேயே வந்து நான் பேசியிருக்கேன், ஜெயிலர் படம் ரிலீஸ் டைம்ல அதை பேசியிருக்கோம். அது என்னன்னா, ரஜினி ஒரு தெலுங்கு படத்தில் நடிக்க போறாரு.
இந்த தெலுங்கு படத்தை இயக்குறது யாருன்னா, சிரஞ்சீவியை வச்சு ஒரு படம் பண்ணார் வால்டர் வீரையான்னு சொல்லிட்டு. அந்த இயக்குனர் ரவேந்திர பாபி அவர் பேர். அவர் தான் வந்து இந்த படத்தை இயக்குறாரு. அந்த படத்துக்கு ஒளிப்பதிவாளர் வரைக்கும் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஒளிப்பதிவாளர் வந்து ஆர்த்தர் வில்சன், இப்போ அண்மையில் வெளியான கருடன் படத்துக்கெல்லாம் பண்ணாரு. அவர் பெரிய கேமராமேன். அவர் தான் படத்தை ஒளிப்பதிவு பண்றாரு. இந்த படம் வந்து மிகப்பெரிய பட்ஜெட்ல வந்து எடுக்கிறாங்க.
வெறும் தெலுங்கு தான், தமிழ்ல வராது.
தெலுங்கு படம் தமிழ்ல ரிலீஸ் ஆகலாம், தமிழ்ல ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. ஆனா இது நேரடியா தெலுங்கு படம். இந்த படத்துல வந்து அவர் கூட ஏற்கனவே நான் நிறைய நாயகர்கள் சொல்லியிருந்தோம் நடிக்கிறாங்கன்ட்டு. அந்த பட்டியல் யார் யார் இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. ஒரு முன்னணி தெலுங்கு இளம் நடிகர் ஒருத்தரும் அதுல வந்து நடிக்கிறாங்க. ரஜினி தான் பிரதானமான கேரக்டர். அந்த படத்துல பட்ஜெட் மட்டுமே 800 கோடி. இந்த படத்தோடைய பட்ஜெட்டு 800 கோடி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் கூட வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது ஒரு பேன் குளோப் படமா வந்து அந்த படத்தை உருவாக்க போறாங்க. அது போன வருஷம் நம்ம அதை ஒரு அந்த இயக்குனர் வந்து ரஜினியை பார்த்தாரு, கதை சொன்னாரு. ரஜினிக்கு அந்த கதை பிடிச்சிருச்சு. ப்ளஸ் வந்து சிரஞ்சீவி ரெக்கமெண்ட் பண்ணி அமைச்சிருக்காரு. அதனால வந்து நிச்சயமா பண்ணலாம் அப்படின்னு அவருக்கு ஒரு வாக்கு கொடுத்து அமைச்சிருந்தாரு. இப்போ அது வந்து உறுதி செய்யப்பட்ட செய்தியா வந்து வந்திருக்கு. அதுதான் இந்த வீடியோவோட எக்ஸ்க்ளூசிவ்.
இல்ல, நீங்க முழுமையா தெலுங்கு படங்கும் போது அது தமிழ், ஆங்கிலம், தமிழ், ஹிந்தி,
இப்போ தமிழ்ல ஒரு படம் எடுக்கிறாங்க, ஜெயிலரை தமிழ்ல எடுத்தாங்க, எல்லா மொழிகளிலும் ரிலீஸ் பண்ணாங்கல்ல.
அது மாதிரி தான்
அந்த மாதிரி வந்து அவர் தெலுங்குல தான் எடுக்கிறாங்க, ப்ரொடியூசர் தெலுங்கு தான். ஸோ அந்த படத்தை வந்து ஒரு உலகம் முழுக்க பல்வேறு மொழிகளில் வந்து ரிலீஸ் பண்றது பண்றாங்க.
கதை வந்து தெலுங்கோடைய தொடர்புடையதா இருக்கும், அந்த ரீஜனோட சம்பந்தப்பட்ட.
ஆமா, நிச்சயமா. ஏன்னா அந்த டைரக்டர் அவர் அப்படித்தான் வந்து யோசிப்பார். பொதுவா ரஜினி வந்து தெலுங்குல படம் அவர் பண்ணணும்னு நினைச்சு பண்ணியிருந்தாருன்னா வந்து எங்கேயோ போயிருப்பார். அங்கெல்லாம் அவருக்கு அவ்வளவு பெரிய வரவேற்பு. ஆரம்பத்திலிருந்தே ரஜினிக்கு வந்து தெலுங்குல பெரிய வரவேற்பு. ஏன்னா பாலச்சந்தர் தான் தெலுங்குல அறிமுகப்படுத்தினார். ஆனா வந்து அவரு தமிழ் போதும், ஏதாவது ஒண்ணுத்துல கான்சென்ட்ரேட் பண்ணுவோம், தமிழ்ல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுவோம், இங்க வந்துட்டார்.
இது எந்த படத்துக்கு பிறகு தொடங்கப்படும் இந்த படம்?
இல்ல, அது இன்னும் நமக்கு அபிஷியலா அந்த மாதிரி எதுவும், ஈவன் இந்த படத்தை பத்தி கூட அபிஷியலா இன்னும் யாரும் ஒன்றும் சொல்லலை.
சொல்லல,
ஆனால் இது வந்து உறுதியான ஒரு செய்தியா கசிஞ்சது.
நம்ம கிடைத்த தகவலின் படி.
அதனால ஆமா, நமக்கு கிடைச்ச தகவலின்படி வந்து நம்ம இதை இங்க பதிவு பண்றோம்.
நல்ல விஷயம். ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு படத்தை நம்ம எதிர்பார்க்கிறோம்.
நிச்சயமா 800 கோடின்னு சாதாரண விஷயமா
ஆமா, ஒரு 3 இயர்ஸ்ல வந்துருமா அது? 2 இயர்ஸ்ல பார்க்கலாம்.
பார்க்கலாம் கண்டிப்பா. ஏன்னா அதிக பட்ஜெட் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிக பட்ஜெட்டை அந்த மாதிரி படங்களை வந்து கொடுத்தது ரஜினி தான். முதல்ல அதிக பட்ஜெட் படம் சிவாஜி, அதுக்கு அடுத்த அதிக பட்ஜெட் படம் வந்து எந்திரன், அதுக்கு அடுத்த அதிக பட்ஜெட் வந்து இந்த 2.0 தான். 2.0 தான் இன்னைக்கு வரைக்கும் ஹையஸ்ட் பட்ஜெட். இப்போ அதையும் மிஞ்சக்கூடிய ஹையஸ்ட் பட்ஜெட் படமா இந்த தெலுங்கு படம் வரப்போகுது 800 crores.
மீண்டும் அதை பற்றி நம்ம பேசுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும்.
நிச்சயமா கிடைக்கும். நிச்சயமா வந்து என்னன்னா ரஜினி வந்து திரைப்படத்துறையில இருக்கும் வரைக்கும் கண்டிப்பா வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு புது செய்தி வந்துகிட்டே தான் இருக்கும்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.